வணக்கம் மக்களே. சாஸ்திரங்கள் நாம் இதை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கு இல்லையா? அதை பற்றி இன்றைக்கி ஒரு பத்து பாயிண்ட் பார்க்கலாம். முதல் பாயிண்ட் வந்து பழங்கள், இனிப்புகள் இவைகளை முதலில் குழந்தைகளுக்கே பரிமாற வேண்டும். இதை தவிர மற்றவைகளை முதலில் பெரியவர்களுக்கு பரிமாறலாம். தயிர் சாதம், பால் சாதம் ஆகியவைகளை சாப்பிட்ட பிறகு உடனே தண்ணீர் குடிக்கக்கூடாது. அடுத்து சாப்பிட்ட உடனே அப்படியே உட்கார்ந்திருந்தால் வயிற்றில் நோய் வரும். ஆதலால் மெல்லமாக நூறு அடி தூரமாவது நடந்துவிட்டு அதன் பிறகே உட்கார வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் பக்குவப்பட்ட பொருட்கள், பழங்கள் ஆகியவைகளை மட்டுமே கையால் பரிமாறலாமே தவிர மற்ற உணவுப் பொருட்கள் எதையும் கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் தான் பரிமாற வேண்டும். மரம், இரும்பு ஆகியவற்றால் செய்யப்பட்ட கரண்டிகளை உபயோகிக்க கூடாது. அதாவது பரிமாறும்போது உபயோகிக்க கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குங்க. அடுத்து புளிப்பு, இஞ்சி, தயிர், கஞ்சி, எள், கீரை ஆகியவைகளை இரவில் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் லக்ஷ்மி தேவி நம்மை விட்டு தூரமாக சென்று விடுவாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும் இல்லையா? அடுத்து இளம் வெயிலில் காய்வது, பிணத்தின் புகை மேலே படும்படியாக இருந்து விடுவது, தன்னை விட வயதில் பெரியவர்களை திருமணம் புரிவது, அதாவது ஆண் ஆணுக்கு சொல்லியிருக்காங்க. கலங்கிய தண்ணீரை குடிப்பது, இரவில் தயிர் சாதம் சாப்பிடுவது, இந்த ஐந்தும் நாள்தோறும் ஆயுளை குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாலை வெயிலில் காய்வது, ஹோமப்புகை மேலே படும்படியாக இருப்பது, தன்னை விட வயதில் சிறிய பெண்ணை திருமணம் செய்து கொள்வது, தூய்மையான தண்ணீரை குடிப்பது, இரவில் பால் சாதம் சாப்பிடுவது, இந்த ஐந்தும் நாள்தோறும் ஆயுளை வளர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்லின் மேல் வைத்த சந்தனத்தை பூசிக்கொள்வது, பூனை வாய் வைத்த சாதத்தை சாப்பிடுவது, நீரிலே தன்னுடைய நிழலை பார்ப்பது, இந்த மூன்றும் எவ்வளவு பெரிய பணக்காரனையும் ஏழையாக்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா? அடுத்து தரித்திரனுக்கு தானம் தருவது, பூஜை இல்லாமல் இருக்கும் கோவிலில் பூஜைக்கு ஏற்பாடு செய்வது, அனாதையான பிரேதத்திற்கு சம்ஸ்காரம் செய்வது, அதாவது அதை புதைக்கிறதுக்கு உதவி செய்கிறது, இம்மூன்றும் அஸ்வமேத யாக பலனை கொடுக்கும். அதாவது அஸ்வமேத யாக பலம் செய்வோம் இல்லையா, அஸ்வமேத யாகம், அதோட பலன் வந்து இந்த மூன்று நாளையும் நமக்கு கிடைக்குமா. அடுத்து பகலில் தூங்கக்கூடாது, தூங்கினால் ஆயுள் இழப்பு உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குங்க.
அதுக்கப்புறம் சந்தியா காலத்தில் தூங்கக்கூடாது. அதாவது சாயந்தரம் அஞ்சரை ஆறு மணின்னு பேசுவோம் இல்லையா, அது வந்து சந்தியா காலம். அடுத்து ஆகாயத்தை பார்த்தபடி தூங்கக்கூடாது, கோவில்களில் தூங்கக்கூடாது, தானியங்களின் மீதும் படுத்து உறங்கக்கூடாது. அதான் நெல் மூட்டை, பருத்தி மூட்டை இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த தானியங்கள் மேலே படுத்து தூங்கக்கூடாது. மரத்து நிழல், ஒடிந்த கட்டில், யானை தந்தங்களால் செய்யப்பட்ட படுக்கை, புரச மரம் அப்படின்னா புங்க மரம்னு நினைக்கிறேன், புரச மரத்தால் செய்யப்பட்ட கால்களை கொண்ட கட்டில், அத்தி, ஆல், இச்சி, அரசு, நாவல் மரம் ஆகிய மரங்களால் செய்யப்பட்ட கட்டில், கருங்கல் படுக்கை இவற்றில் இல்லறத்தார்கள் படுத்து தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஈரக்காலுடன் படுத்து தூங்கக்கூடாது, தரித்திரம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு காலால் மற்றொரு காலை தேய்த்து அலம்பக்கூடாது. தண்ணீரிலும் எண்ணெயிலும் தன்னுடைய நிழலை பார்க்கக்கூடாது. கணவன் மனைவி இருவருக்கும் நடுவில் போகக்கூடாது. குருவிற்கும் சீடனிற்கும் நடுவில் போகக்கூடாது. அக்னிஹோத்திரம் நடக்கும் இடம், புண்ணிய தலம் ஆகிய இடங்களுக்கு போகும்போதும் கர்ப்பவதி, முதியவர், அரசன், தெய்வம், குரு ஆகியோரை காணும் போதும் வெறும் கையுடன் போகக்கூடாது. அடுத்து உணவு, பூஜை, மங்கள காரியம், ஜெபம், ஹோமம், மக்கள் கூடுமிடம் ஆகிய இடங்களில் மூக்கை சிந்துவதோ காரி உமிழ்வதோ கூடாது. அது பாவ கர்மாவை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரு கைகளாலும் தலையை சொரியக்கூடாது. தலையில் தேய்த்த எண்ணெயை வழித்து உடம்பில் தடவக்கூடாது. இது தரித்திரத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விளக்கின் தீப சுடர், விளக்கின் எண்ணெய், விளக்கின் சாம்பல் ஆகியவைகளை கையால் தொடக்கூடாது. தொட்டால் குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எனக்கே தெரியாத பாயிண்ட்டு தான், நல்லா இருக்குது, நீ ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் தான் செய்த புண்ணியத்தை அடுத்தவர்களுக்கு ஒரு காலும் தானம் செய்யவே கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. ஓகே, இதோட இன்னும் கொஞ்சம் நிறைய சொல்லியிருக்காங்க, அதை அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். இப்போது நன்றி, வணக்கம்.